அம்மாட அமுது நாளைக்கு இன்றைக்கு சாமான் எல்லாம் வாங்கி வரணும். இவன் தம்பிக்காரன் மரக்கறி வாங்கிட்டானோ இல்லையா, நம்ம அரிசி வாங்கிட்டு வரணும்னு ஒன்று என்ன செய்யறானோ இல்லையா.
அந்த வாரா செத்த கமலத்திரமான போல இருக்கு. செத்த சாவுக்கும் வரல இவன் என்ன அரிசி மூட சாமானோட எல்லாம் வாரான். என்னண்டு ஏரியா வரட்டும் கேட்போம், கிட்ட வரட்டும். தம்பியே இங்க வா, இங்க வா.
ஆ அம்மா அப்பா
ம் என்னடா தம்பி எங்க இருந்து வாரா?
நானாம்மா இது இந்த நாளை இன்றைக்கு அம்மாட அமுது.
ம் ம்
அப்ப இந்த அரிசி சாமான் எல்லாம் அது இது சக்கட்டு எல்லாம் வாங்கிட்டு போறேன். அமுதுக்குரிய வேலைகள் நடக்குது.
ம்
இவன் தம்பி மரக்கறி வாங்கிட்டு வாரண்டவன்.
ம் போறான் என்ன
ஓ அவன் அதான் இது சாமான் சக்கட்டு எல்லாம் வாங்கி கொஞ்சம் பரபரப்பா அமுதுக்கு படைச்சி கிடச்சி தின்னோனுமே வாராக்களுக்கு தின்ன கொடுக்கணும் தானே.
தம்பியை? நான் சொல்றேன் ரெண்டு கோவிச்சு கொள்ளாத. ஆ கேள் கதைய. அந்த மனுஷன் உயிரோட இருக்க ஒரு வெத்தில பண்ணி கொடுக்கல, ஒரு கோயில பண்ணி கொடுக்கல, சோறு கொடுக்கல. இப்ப செத்த உறவு தானே அவிச்சு படைக்க போறைய. ஆ இது சாவுக்கும் கூட நீ வரலையடா. ஆ என்ன மனண்டா உங்களோட மனம்? இதுக்கு தானே உங்களோட பெத்து வளர்த்து.
அம்மாட சாவு டைம்ல எனக்கு கொஞ்சம் வேலை பிஸியா போயிட்டு நான் சார்ஜ் செலவு எல்லாம் காசெல்லாம் கொடுத்து அனுப்புனேன். இது அமுது படைச்சி நீ சொந்தக்காராக்கள் வந்திருக்காங்க, அதுகளுக்கு செய்யத்தானே வேணும்.
தம்பியை நான் சொல்றேன் ரெண்டு கோவிக்காத. ஊருக்கு பேருக்கு இந்த படம் காட்டாதங்க. மனுஷன் உயிரோட இருக்க ஒரு சாப்பாட்டை கொடுத்து கிட்ட வந்து என்னம்மா செய்து எவ்வளம்மா செய்துண்டு ஒரு அன்பான வார்த்தையை கதைக்கிற கூடாதா நீங்க பெத்த உள்ளைய? நானே எவ்வளவு வெத்தில வாக்கெல்லாம் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறேன். ஆ சாப்பிட்டு போமான்ட்டு. அப்ப நீங்க சாவுக்கும் வராம என்னத்துக்கு ஊர் பேருக்கு வேடிக்கைக்கு கும்மாளம் கொட்டுறிய? இதெல்லாம் கூடாது ராம்பி. பெத்த உள்ள தான் கவனிக்கணும். இனி யாரை கவனிக்க போறிய? ஒத்தரையும் இல்லை, அம்மையும் இல்லை, அப்பனும் இல்லைன்னு இனி யாரை கவனிக்க போறீங்க சொல்லுங்க. ஆபம் தான் சொல்றேன், கோவிச்சு கொள்ளாத தம்பி, மன்னிச்சுக்க. நான் நடக்கிறத சொல்றேன்.
ஏ இந்த சந்தில இருந்துட்டு நாங்க அதுக்கு வரல இதுக்கு வரல அமுதுக்கு மட்டும் படைக்கமென்று சொல்லி அந்த இந்த கதையில கதைக்காத நீ வா. இந்த நாளைக்கு அமுது வீட்டை வந்து அம்மாட பேர்ல ஒரு பூவை போட்டு சாப்பிட்டுட்டு போவேனா சரியா?
ஆ சரி.
ஆ ஆ வார்.
இது பெரிய கூத்தா தீக்கி நமக்கு.
உள்ளதை சொன்னால் எனக்கு கோபம் வருகிறது. இப்ப அவிச்சு கிவிச்சு படைச்சி சோறு சோறு தின்னா பூ போட வரட்டான். நான் என்ன சோறு கிடையாம இருக்கேனா, சோறு காணாம இருக்கானா? எந்த பிள்ளை நல்லா மூட கணக்கில் அரிச வேண்டி தெரியுது, நல்லா ஆக்கம் காய்ச்சலும் தின்றேன். இவளை போலையா ரெண்டு மக்கள் இருக்காங்களாம், அங்கொண்டு இங்க வந்து ஓடுறாங்க. இவங்களுக்கு சொன்னோடனே ஒரு ரோஷம் வருகுது. தாய் உயிரோட இருக்க நல்லா பாருங்க. எத்த வரவு பால் ஊத்துற அமுது வைக்கிற எல்லாம் சும்மா வீண் வேலை. ஆக்க அவங்க தான் தின்னுட்டு போறாங்க. அவங்க வந்து தின்றாங்களா? இல்லையே. சொன்னோடனே எங்களுக்கு நடப்பும் வருகுது, சோ ரோஷமும் வருகுது, சுக்குராச்சினையும் வருகுது. உள்ளத்தை சொன்ன வேண்டாம். ஆனந்தத்துக்கு வியலுக்கிட்ட கதைக்க சோறு தின்ன வரட்டான். சோறு காணாம கிடக்கோம் நாங்க.